யாழ் வடமராட்சி பிரதேசத்திற்குட்பட்ட பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்களால் எலிக்காய்ச்சல் தொடர்பில் விழிப்புணர்வூட்டும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு சென்று பொது சுகாதார பரிசோதகர்கள் விழிப்புணர்வூட்டும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். நோய் தாக்கம் குறித்து தெளிவுபடுத்துவதுடன் துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்படுகின்றன. பருத்தித்துறை நகரசபை பகுதியிலும் பொது சுகாதார பரிசோதகர்களால் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று வெள்ளிக்கிழமை பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் கூட்டாண்மையை வெளிப்படுத்துகின்றது. தற்போது பல்வேறு அபிவிருத்தி நிலைகளில் உள்ள இரு நாடு சார்பான திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் இந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. இக்கலந்துரையாடலில் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுடன் இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழுவின் தலைவராக சட்டத்தரணி ஹர்ஷ அமரசேகர நேற்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் நியமன கடிதங்கள் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டன. டேமியன் அமல் கப்ரால், மொஹான்ரே அபேவர்த்தன, சஞ்சய குலதுங்க மற்றும் கலாநிதி ஹர்ஷ சுபசிங்க ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலைகளில் புதிய தவணை ஆரம்பிக்க முன்னர் மாணவர்களுக்கான பாடசாலை சீருடைகளை வழங்குமாறு கல்வி அமைச்சு பணிப்புரை விடுத்துள்ளது. இது குறித்து கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தெரிவிக்கையில், வலய கல்வி அலுவலகங்கள் ஊடாக பாடசாலைகளுக்கு சீருடைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளுக்கான துணிகளை அன்பளிப்பாக வழங்க சீன மக்கள் குடியரசு முன்வந்துள்ளது. அன்பளிப்பு சீருடை துணிகள் 3 தொகுதிகளாக இலங்கையை வந்தடையவுள்ள நிலையில் முதலாம் இரண்டாம் கட்ட தொகுதிகள் ஏற்கனவே இலங்கையை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான சிவனொளி பாதமலை ஜாத்திரைக்கான காலம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. இதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் இரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்னவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வறிவித்தலின்படி சிவனொளி பாதமலை வளாகத்தில் தற்காலிக தங்குமிடங்களை அமைத்தல், கட்டடங்கள் கட்டுதல், யாசகம் பெறுதல், சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை சுற்றுச்சூழலுக்கு வெளியேற்றுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. 2025 மே மாதம் 13ஆம் திகதி வரை ஜாத்திரை காலம் நீடிக்கும் எனவும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட தொடர்பான வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்த விதத்திலும் முன்னெடுக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு பிரான்சை தளமாக கொண்டு இயங்கி வரும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசிடம் வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் இணைய செய்தித்தளத்தில் கேலிச்சித்திர ஓவியராகவும் அரசியல் பற்றிய எழுத்தாளராகவும் பணியாற்றிய பிரகீத் எக்னலிகொட 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் திகதி கோமாகம நகரில் கடத்திச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் கடந்த 2019ஆம் ஆண்டுடன் தடைப்பட்டிருந்த நிலையில் குறித்த விசாரணைகள் கடந்த 6ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. சம்பவத்திற்கு பொறுப்பானவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மற்றும் பதவிகளுக்கு அப்பால் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் சாட்சியாளர்கள் மற்றும் விசாரணையாளர்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் கார்த்திகை விளக்கீட்டின் குமாராலய தீப உற்சவ நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. கார்த்திகை விளக்கீடு தினமாகிய நேற்றைய தினத்தில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று பின்னர் சொக்கப்பானை என அழைக்கப்படும் கார்த்திகை தீப நிகழ்வு ஆலய முன் வளாகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பெருமளவு பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விசேட திட்டத்தை வகுத்து நிதிகளை ஒதுக்கீடு செய்தோ வெளிநாட்டு உதவிகள் பெற்றோ அபிவிருத்தி செய்யுங்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. அங்கு கலந்து கொண்டு துறை சார்ந்த திட்டங்கள் தொடர்பில் உரையாற்றுகையில் அவர் இவ்விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், போரினால் பாதிக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டு பெரும் இழப்பினை சந்தித்த ஈழத்தமிழர்களின் வாழ்வை முன்னேற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். ஏனைய மாகாணங்களைப் போன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களை மாற்ற வேண்டும். கடந்த காலத்தில் பல திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்ட போதும் அது சார்ந்த தரப்புகளின் கருத்தை கேட்காது திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான திட்டங்கள் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளாது மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப விசேட திட்டங்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உருவாக்கி முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். புதிய சபாநாயகரை அடுத்த பாராளுமன்ற அமர்வில் தெரிவு செய்ய வேண்டும் என பாராளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 17ஆம் மற்றும் 18ஆம் திகதிகளில் பாராளுமன்ற அமர்வை நடத்துவதற்கு கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் எதிர்வரும் 17ஆம் திகதி புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெற வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. தமது கல்வி தகமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் சபாநாயகர் பதவியிலிருந்து தாம் தற்காலிகமாக விலகுவதாக அசோக சப்புமல் ரன்வல நேற்று வெள்ளிக்கிழமை அறிவித்ததை தொடர்ந்து புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. ருமேனியாவில் நடைபெற்ற 21வது சர்வதேச கனிஷ்ட விஞ்ஞான ஒலிம்பியாட் 2024 போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி 6 பதக்கங்களை வென்ற இலங்கை மாணவர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை நாட்டை வந்தடைந்தனர். 52 நாடுகளைச் சேர்ந்த 315 மாணவர்கள் இப்போட்டியில் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களின் வருடாந்த செலவு 1100 மில்லியன் ரூபாய் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக வருடாந்தம் 326 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு கடமையில் இருந்த 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை தங்களது கடமைகளை நிறைவு செய்து வெளியேறினர். இவரது பாதுகாப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னரே அவருக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை 60ஆக மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட சிரேஷ்ட தரப்பினருக்காக பாதுகாப்பு தொடர்பில் ஆராயப்பட்டு அவர்களுக்காக ஒதுக்கப்படும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் நவம்பர் 13ஆம் திகதி வரை 300,162 இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதாகவும் அவர்களில் 1,77,804 ஆண்களும் 1,22,358 பெண்களும் உள்ளடங்குவர் எனவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தென்கொரியா, இஸ்ரேல், ருமேனியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக மக்கள் சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.